எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Indumathi channel, ZestWithIndhu. And இன்றைக்கி வந்து நம்ம மீன் குழம்பு எப்படி செய்ய போகிறதுன்னு பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு சட்டியில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஸோ நான் இங்கே இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ நான் மோஸ்ட்லி குக்கிங்க்கு நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ இங்கே நல்லெண்ணெய் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இதுவாகட்டும். நான் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்ற போகிறேன். ஸோ நான் மீன் குழம்புக்கு எப்போவுமே நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். ஸோ 3 ஸ்பூனு. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கலாம். ஸோ இது பார்த்தா கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ நான் கொஞ்சம் நிறைய ஊற்றிக்கிறேன். ஸோ மீன் குழம்பு கொஞ்சம் நல்லெண்ணெய் இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ கடாய் வந்து சூடானதும் நான் எங்கள் அம்மா எனக்கு செஞ்சு கொடுத்த கருவடம் யூஸ் பண்ண போகிறேன். கருவடம் வந்து இதுதான் கருவடம். ஸோ இது போட்டால் கொஞ்சம் வாசனையாக இருக்கும் குழம்பு. ஸோ அதனால் நான் கருவடம் கொஞ்சம் போட்டுக்கிட்டு கொஞ்சமாக கருவடம் இவ்வளோ. ஓகே, அதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்தயம், அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து அவ்வளோதான். இது போட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிட்டு இது பண்ணுறோம். இதை ஃப்ரை பண்ண போகிறோம். ஃப்ரை இது வந்து லைட்டாக ஃப்ரை ஆனதும் நம்ம ஆனியன் ஆட் பண்ணணும். நம்ம சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கோம். ஸோ இதுக்கு லைட்டாக ஃப்ரை ஆனதும் கொஞ்சம் தள்ளி நின்றுக்கலாம், வெடிச்சிரும். இது லைட்டாக ஒரு மாதிரி நல்ல ஸ்மெல் வரும். ஆக்சுவலி இந்த கருவடம் வதங்கின ஸ்மெல் நல்லதாக வரும். அது லைட்டாக வந்ததுக்கப்புறமா நம்ம ஆனியன் ஆட் பண்ணிக்கிறோம். நான் ஒரு 20 ஆனியன் இருக்கும், 20 ஆனியன் சின்ன வெங்காயம் இருக்கும். அதெல்லாம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு டொமேட்டோ எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி ஆல்ரெடி ஊற வச்சு வச்சுருக்கேன் மீன் குழம்புக்கு. ஸோ நல்லா இதுவாக இருக்குது. இது வதங்கிறதுக்கு கொஞ்சமாக நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் நல்லா வதங்கணும். ஆனியன் எவ்வளோக்கு எவ்வளோ வதங்குதோ அதுக்கேற்ற மாதிரி தான் மீன் குழம்போட டேஸ்ட் இருக்கும். ஸோ நம்ம நல்லா வதங்கிட்டதுக்கப்புறம், ஸோ கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஆனியனு நான் கொஞ்சம் மோஸ்ட்லி நிறைய பேர் போட மாட்டாங்க, பூண்டு கொஞ்சம் போடுவேன் நான் எப்போவுமே மீன் குழம்புக்கு. அதுக்கப்புறம் இந்த கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாத்தையும் லைட்டாக சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதான் நான் ஆட் பண்ணி ஆனியனை
மீன் குழம்புல யாராவது கொத்தமல்லி போடுவாங்க?
போட மாட்டாங்களா? ஐயோ,
கடவுளே.
மீன் குழம்புல போட மாட்டாங்களா? பட் நான் போடுவேன். நான் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அப்படிதான் என்னோட அசிஸ்டன்ட் ஒருத்தர் இங்கே இருக்காரு. கம் அசிஸ்டன்ட், அசிஸ்டன்ட் இங்க வா, அசிஸ்டன்ட் இங்க வாயா, இங்க வா. இவர் தான் என்னோட அசிஸ்டன்ட்.
ம்.
அவர் தான் அடிக்கடி லைட்டாக ஏதோ ஒரு டிப்ஸ் கொடுப்பாரு. அவர் சொல்றாரு மீன் குழம்புக்கு கொத்தமல்லி போட வேண்டான்னு. எனக்கு தெரியல, நான் போடுவேன்.
புளிக்குழம்பு எப்படி வைப்பாங்க?
இது மீன் குழம்பு, புளி குழம்பு இல்லை,
புளிக்குழம்புல மீன் போட்டால் மீன் குழம்பு, அவ்வளோதான்.
அது இந்துமதி ஸ்டைல் மீன் குழம்பு இது.
தேங்காய் அரைச்சி ஊற்ற போறியா?
ஆமாம், இப்போ வந்து டொமேட்டோ ஆட் பண்ணியிருக்கேன். அந்த வெங்காயம் அந்த பூண்டு லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் ஒரு டொமேட்டோ ஒன்று அரிஞ்சு வச்சுருந்தேன். ஸோ நான் அதை ஆட் பண்ணிக்கிறேன். லைட்டாக வதங்கட்டும். இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா தக்காளி மசிகிற அளவுக்கு வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்மளோட மீன் குழம்பு மசாலா தூள் போட போகிறோம். ஸோ இப்போ வந்து லைட்டாக அந்த தக்காளி மசிஞ்சிச்சு. நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக 1 பிஞ்ச் மஞ்சத்தூள், ஓகே, கொஞ்சம். அதுக்கப்புறம் இதை மூடி இப்படி வச்சிடலாம். திரும்ப வச்ச இடத்துல.
அதுக்கப்புறம் இது வந்து எங்கள் அம்மா எனக்காக அரைச்சி கொடுத்த மிளகாத்தூள். இதில் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த மசாலாத்தூள் ரொம்ப எனக்கு மீன் குழம்பு வச்சா சூப்பராக இருக்கும். இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். இது வந்து ஒரு புது மிளகாத்தூள். அது காரம் எவ்வளோ இருக்குன்னு எனக்கு தெரியல, டேஸ்ட் பண்ணிட்டு தான் பார்க்கணும். ஸோ இப்போ இது வந்து லைட்டாக இந்த மாதிரி ஆயிலில் ஃப்ரை பண்ணிட்டா நமக்கு அந்த மசாலாவோட வாசனை வந்து பச்சை வாசனை போயிடும். ஸோ நான் எப்போவுமே ஒரு நிமிஷம் இதை லைட்டாக இப்படி வதக்கிப்பேன். ஆயிலில் வதக்கினதுக்கப்புறமா நான் புளி கரைச்சி ஊற்றுவேன்.
வெயிட். ம்.
ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி ஊற வச்சுருந்தேன். இப்போ இதை லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம மசாலா இதை நான் ஊற்றிக்கிறேன். புளி கரைச்சி ஊற்றணும். ஸோ நம்ம கொஞ்சம் எவ்வளோ குழம்பு வேணுமோ அவ்வளோக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும். எனக்கு இன்னும் கொஞ்சம் குழம்பு இருந்தால் பெட்டராக இருக்கும். ஸோ நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான். இதில் உப்பு போட்டு இதில் உப்பு தேவையான அளவு போட்டுட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க வைக்கணும். இதில் இதுக்கப்புறம் சில பேர் தேங்காய் ஊற்றுவாங்க, சில பேர் எங்கள் அம்மாலாம் என்ன பண்ணுவாங்கன்னா இதை அப்படியே கொதிக்க வச்சு லைட்டாக சுண்டுனதும் ஃபிஷ் போட்டு இறக்கிடுவாங்க. ஆனால் நான் கொஞ்சம் தேங்காய் ஊற்றுவேன். எனக்கு எப்போவுமே அந்த தேங்காய் டேஸ்ட் பிடிக்கும். அதனால் நான் கொஞ்சம் தேங்காய் ஊற்றுவேன். உப்பு சுத்தமாக இல்லை, கொஞ்சம் உப்பு போடலாம். ஸோ உப்பு பார்த்துக்குங்க. உப்பு பார்த்துட்டு கொதிக்கட்டும் கொஞ்ச நேரம். இப்போ நல்லா தான் இருக்குது, கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஃபிஷ்ஷு போடணும். ஓகே, மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, கொஞ்சமாக கோகோனட் அரைச்சிருக்கேன், நிறையா இல்லை. எனக்கு இந்த டேஸ்ட் பிடிக்கும், அதனால நான் போடுறேன். உங்களுக்கு போட வேணாம்னா நீங்கள் போட வேணாம், பிடிக்கலன்னா போட வேணாம். இதில் கொஞ்சமாக என்னோடய அசிஸ்டன்ட் என்ன சொன்னாருன்னா, கொஞ்சம் பெப்பரு, கொஞ்சம் மிளகு, சரி ரெண்டுமே ஒன்று தானா, கொஞ்சம் மிளகு கொஞ்சம் சீரகம் போட்டு அரைக்க சொன்னார். பட்டு எனக்கு அது பிடிக்காது, அதனால் நான் பண்ணலை.
இதை ஊற்றி கொஞ்ச நேரம் கொதிக்கிட்ட ஒரு 15 மினிட்ஸ் இந்த இது வந்து பாயில் ஆகணும். நல்லா நல்லா குழம்பு பாயில் ஆனதும் நம்ம ஃபிஷ்ஷு போடணும், கொதிக்க வச்சிடலாம். இப்போ வாசனை வந்து சூப்பராக வாசனை வருது. என்னடா நான் செஞ்ச சமையலை நானே சூப்பராக இருக்கேன்னு நீங்கள் நினைக்கலாம். பட் ஆனால் உண்மையாலுமே நல்லா தான் ஸ்மெல் வருது. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல. அருமையாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு மீன் குழம்ப நீங்கள் இது வரைக்கும் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. ஓகேவா? அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து இதில் ஃபிஷ்ஷு போடணும். இப்போ நம்ம ஒரு குட்டி இதில் கொஞ்சம் குழம்பு எடுத்து வைக்க போகிறோம். ஏன்னா சோமியாவுக்கு ஃபிஷ் குழம்பு பிடிக்காது. காந்திபுரம் சோமியா ஃபிஷ் குழம்பு பிடிக்காது. ஸோ நம்ம வந்து ஃபிஷ் போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிறோம். ஓகே, எவ்வளோ சாப்பிடுவோன்னு தெரியல, கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோம் குழம்பு. ஸோ குழம்பு எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம ஃபிஷ்ஷை ஆட் பண்ண போகிறோம். சிம்மில் வச்சுக்கலாம். குழம்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஓகே, நான் வந்து இன்றைக்கி ஃபிஷ் எங்கள் வீட்டில் யாரும் நிறையா சாப்பிட மாட்டாங்க குழம்புல போட்ட ஃபிஷ்ஷு. அதனால் கொஞ்சமாக தான் ஃபிஷ் வச்சுருக்கேன். ஸோ இந்த மண்டை, இந்த வால், அப்புறம் இந்த மண்டை, அவ்வளோதான். அந்த ஃபிஷ்ஷு டேஸ்ட்டுக்காக நான் எடுத்து வச்சுருக்கேன், அவ்வளோதான். இதை போட்டு இப்போ வந்து இதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் சிம்மில் வச்சு கொதிக்க வைக்கணும். ஏன்னா எங்கள் அம்மா சொல்லுவாங்க அடிக்கடி, இந்த ஃபிஷ் வந்து ரொம்ப நேரம் வேக வச்சா வந்து கரைஞ்சிருமா. அதனால் கொஞ்சமாக சிம்மில் வச்சு வேக வச்சு இறக்கிட வேண்டியதான். அவ்வளோதான் ஃபிஷ் குழம்பு. இப்போ நம்ம ஃபிஷ்ஷு வெந்திருக்கான்னு பார்க்க போகிறோம். வெந்திருக்கு ஆக்சுவலி. ஸோ இப்போ நம்ம ஆஃப் பண்ணி வைக்கணும். ஆஃப் பண்ணி கொஞ்சம் நேரம் வச்சுருந்தா அந்த ஃபிஷ்ஷு அந்த குழம்புல நல்லா இதெல்லாம் இறங்கி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு பார்க்கும், சூப்பராக இருக்கும். எங்கள் அம்மா வைக்கிறதை விட நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இந்துவோட ஃபிஷ் கறி.